ப்ரைவேட் ஸ்கூலில், தனியார் பள்ளிகளில் இலவசமாக படிக்க முடியுமா? கண்டிப்பாக படிக்க முடியும். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது. சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி மாதிரி ஸ்கூலுங்களில் கூட ஏழை எளிய மாணவர்கள் இலவசமாக படிக்க முடியும். அதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது. அதுக்கு இப்போ ஏப்ரல் மாதம் வந்து 22ஆம் தேதி விண்ணப்பமும் அப்ளை பண்ணுறதுக்கும் ஆரம்பிக்க போகிறாங்க. அது என்னன்னு தான் இப்போ பார்க்க வரோம். Hi viewers, I am Badri. I am here to say something. தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிங்க, ப்ரைவேட் பள்ளிங்க, அங்கே வந்து இலவசமாக படிக்க முடியுமா அப்படின்னா படிக்க முடியும். அதாவது ஏழை எளிய குழந்தைங்களுக்கு அதுக்கான வழிவகை செஞ்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 100க்கு 25% பேரை வந்து இலவசமாக சேர்க்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டம் வந்து 2013 அமலாக்கப்பட்டது. இந்த சட்டம் என்னென்னா, இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ்ப்படி தனியார் பள்ளிகள் 25% இலவசமாக மாணவர்களை சேர்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா 4.60 லட்சம் மாணவர்கள் வந்து ஏற்கனவே பயனடைஞ்சிருக்காங்க. 8000 தனியார் பள்ளிகளில் இந்த சட்டத்தின் பிரகாரம் அமல்படுத்தப்பட்டு மாணவர் சேர்க்கை செய்யப்படுது. இதில் 1.10 லட்சம் ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. இது யார் யாருக்கு ஒதுக்குறாங்க அப்படின்னா, பொருளாதாரத்தில் நலிவடைந்தவங்க, அதாவது 2 லட்சம் வருமானத்துக்கு குறைவாக இருக்கிற பெற்றோருங்க, அவங்களோட குழந்தைங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ பெரும்பான்மையான நிறைய பேர் அப்ளை பண்ணும்போது குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறாங்க. இது இல்லாமல் வாய்ப்பு மறுக்கப்பட்டோர், அவங்க யாருன்னா ஆதரவற்றோர், ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர், மூன்றாம் பாலினத்தவர், மாற்றுத்திறனாளி, துப்புரவு தொழிலாளர்கள், இவங்களோட பசங்க குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இதில் வழிவகை இருக்குது. இதில் இது என்ன விஷயம்னா, இவங்கெல்லாம் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க. இப்போது அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டோர் வந்து நேரடியாகவே அவங்க குலுக்கல் முறையில் போகாமல் அவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு அவங்க நேரடியாகவே தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இது எங்கே அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது 2024-25 ஆண்டு வருது இல்லைங்களா, இந்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை வந்து ஏப்ரல் 22, 2024 அன்னிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதில் அப்ளை செய்யலாம். இது எங்கே அப்ளை பண்ணுறதுன்னா rtetnschool.government.in அப்படின்ற வெப்சைட்டில், இணையதளத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு தகுதியானவங்க, அதே மாதிரி இதை பயன்படுத்தணும், அந்த வாய்ப்பை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கின்னு இதை பயன்படுத்தி குழந்தைங்கள நல்ல இதில் படிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கு அவங்க கேட்குற சர்டிஃபிகேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இருப்பிட சான்று, வருமான சான்று, ஜாதி சான்று, இதெல்லாம் வச்சு அப்ளை பண்ணும். இது எந்த மாணவர்களுக்கு, எந்தெந்த கிளாஸ் மாணவர்களுக்கு வந்து இது அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்கேஜியில் இருந்து 8ஆம் வகுப்பு வரலும் இலவச கல்வின்னு இந்த திட்டத்தின் கீழ் வந்து மாணவர்கள் அப்ளை பண்ணலாம். எந்தெந்த ஸ்கூலுங்கோ அது மாதிரின்னு பார்க்கும்போது சிறுபான்மை அந்தஸ்து பெறாத nursery, primary, matric, CBSE, ICSE. Okay viewers, thank you for your support. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, see you again.